உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து ஒன்று அக். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. அவை இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து நமக்கு கிடைப்பதுதான் உயிர்மெய் எழுத்து. உயிரெழுத்துக்களில் அ வரிசை எழுத்துக்களை இந்த பதிவில் கற்போம். இக் கூட்டல் அ கா, இங் கூட்டல் ஆ கா, இச் கூட்டல் ஆ சா, இஞ்ச் கூட்டல் ஆ ஞா, இட் கூட்டல் ஆ டா, இன் கூட்டல் ஆ நா, இத் கூட்டல் ஆ தா, இந்த் கூட்டல் ஆ நா, இப் கூட்டல் ஆ ப, இம் கூட்டல் ஆ மா, இ கூட்டல் ஆ யா, இர் கூட்டல் ஆ ரா, இல் கூட்டல் ஆ லா, இவ் கூட்டல் ஆ வ, இள் கூட்டல் ஆ ழா, இல் கூட்டல் ஆ லா, இற் கூட்டல் ஆ ட்ரா, இன் கூட்டல் ஆ ந. அ வரிசை உயிர்மெய் எழுத்துக்களை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தலாமா? க, க, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. டூன் அண்ட் லேர்ன் டிவியை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.